Hello guys, welcome to Aimu's Kitchen. இன்னைக்கு என்னம்மா நம்ம செய்ய போகிறோம்?
இன்றைக்கி நம்ம வெள்ளை காராமணியை வச்சு ஒரு சூப்பரான டிஷ் செய்ய போகிறோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இந்த டிஷ்ஷுக்கு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது கோலம் பச்சரிசி. இதை வந்து நான் இந்த ஆளாக்கில் 2 ஆளாக்கு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சுறேன். இந்த அரிசி வந்து இந்த அரிசியில் நம்ம செய்யும்போது ஃப்ரைட் ரைஸு இந்த மாதிரி கலந்த சாதம்லாம் செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக வரும். வாங்க இப்போ இந்த அரிசியை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் ப்ரெஷர் பேன் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சோண்டு ஆயிலும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். இது நல்லா அந்த இது மெல்ட் ஆகிட்ட அப்புறமா நம்ம நீல வாக்குல நறுக்கி வச்சுருக்கேன் வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை எப்பயுமே வந்து நீல வாக்கில் நறுக்கிட்டு கொஞ்சம் அப்படி கசக்கிட்டு போடும்போது எல்லாமே உதிரி உதிரியாக வந்துடும்.
இதில் எத்தனை வெங்காயம்மா நம்ம எடுத்திருக்கோம்?
நல்ல பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம்னா 2 வெங்காயம் எடுத்துக்கலாம். சரியா?
ஓகே,
அதுக்கப்புறம் தக்காளி வந்து நான் வந்து இதுவும் நல்ல பெரிய தக்காளி தான். இதை வந்து நான் ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கியிருக்கேன். நீட்டாக நீட்டமாக நறுக்கிறதோட இந்த ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கும் போது நம்மளுக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். வேணால் நீ ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள்.
புது டிப்ஸ் இது.
ஆமாம், சரியா? இது நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறமா இப்போது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். சரியா? ஹோல் டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போடல, நான் இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு கொண்டு போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நல்ல பெரிய டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அப்புறம் காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன். இதை நல்லா போட்டு இதோட பச்சை வாசனை போகணும். சரியா? அப்புறம் புதினா ஒரு கை கொத்து, அதையும் நல்லா பொடிசு பொடிசாக நறுக்கணும்னு அவசியம் இல்லை. அது நம்ம ஃபஸ்ட்டே போடுறதுனால நல்லா வதங்கிடும். சரியா? நல்லா வதக்கிட்டு வந்துடலாம். அப்புறம் மஞ்சப்பொடி, இதுக்கு தேவையான மஞ்சப்பொடியும் போட்டுக்கிறேன். அப்புறம் வெறும் மிளகா பொடி, கட்டை மிளகா பொடின்னு வாங்க இல்லையா, அதாவது காரம் ஒண்டி இருக்கும் அதில், எந்த தனியா சீரகம் மிளகு இதெல்லாம் இல்லாமல் வெறும்
நம்ம வீட்டிலேயே அரைச்சது இருக்குல்ல,
அது போடணும். சரியா? அதுக்கப்புறம் நம்ம இந்த ஊற வச்சுருக்க வெள்ளை காராமணியை வந்து இதில் போடணும்.
இப்போ இது செய்கிறப்பவே நம்ம வந்து வெள்ளை காராமணியோடைய பெனிஃபிட்ஸ் பார்த்துக்கலாம். டைஜஷனுக்கு, ஹார்ட் ஹெல்த்துக்கு, பிளட் சுகர் லெவல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு, வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு, அயன் இல்லை அயன் டெஃபிஷியன்சிலாம் இருக்கும் இல்லையா, அனிமியா அந்த மாதிரி அவங்களுக்குலாம் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அனிமியா அவங்களுக்கெல்லாம்
போன் ஹெல்த்தும் மெயின்டைன் பண்ணிக்கும், ஸ்கின் அண்ட் ஹேர் ஹெல்த் வந்து மெயின்டைன் பண்ணும். ஏன்னா இதில் அதிகமான vitamin A and vitamin C வந்து அதிகமாக இருக்குது. ப்ரோட்டீன், ஜிங்க்கு இதெல்லாம் வந்து ஒயிட் காராமணியில் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னுக்கு கொலாஜன் நம்ம ஒரு க்ரீம் போய் தேய்க்கிறோம்ல, அந்த க்ரீமே வந்து இது நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு கிடச்சிரும். நேச்சுரலாக உங்கள் ஸ்கின் ரிப்பேர் ஆகி சாஃப்டாக பிரைட்டாக இருக்கும்.
இப்போ நம்ம அரிசியும் போட்டாச்சு. அதுக்கு தேவையான அளவு தண்ணி, அந்த அரிசியும் பருப்பும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நல்லா ஒரு கொதி வந்துட்டு அதுக்கப்புறம் தான் குக்கர் க்ளோஸ் பண்ணணும். ப்ரெஷர் வந்துச்சான்னு செக் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் இதுக்கு வந்து ஒரு 2 விசில் வச்சுருக்கேன். 2 தான். சரியா? அதுக்கு மேலே விட வேண்டாம். நல்லா புல புலன்னு வந்திருக்கு பாருங்கள். அதுக்கப்புறமா முடியும் போது நம்ம லெமன் லைட்டாக துவிக்கணும்.
அவ்வளோதான். நம்ம இதை வந்து என்ன சொல்லுவோம், எங்கள் ஊர்லலாம் வந்து இது வந்து லோபேக்கு பிரியாணின்னுவாங்க. லோபேன்னா ஒயிட் காராமணி.
ஓ, அப்போ பிளாக் காராமணிக்கும்
அதுக்கு ரெட் லோபே அப்படின்வோம்.
ஒயிட் லோபே, ரெட் லோபே, அவ்வளோதான் வித்தியாசம்.
லோபே இது பேர் ஆக்சுவலி.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இந்த டிஷ்ஷு. இப்போ நம்ம சாப்பிட போகிறோம்.
வா, டிஷ் அவுட் பண்ணி காட்டிடுறேன். எவ்வளோ எப்படி இருக்கு பாருங்க. இப்போ இந்த தித்வாக்கா என்ன புயல் இது பேர்?
தித்வா புயல்.
தித்வா புயலுக்கு இந்த மாதிரி சுட சுட நம்ம பிரியாணி செஞ்சு சாப்பிடலாமா?
ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க சாப்பிடலாம். Thanks for வாட்சிங். பாய்.